டீ கேம்ப் சமையலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சூப்பரான சிக்கன் ரோல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் அரை கிலோ சிக்கன் எடுத்துக்கிட்டேன். நான் போனுள்ள சிக்கன் தான் எடுத்துக்கிட்டேன். இப்போ அதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி கறியை வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, மசாலா எல்லா பக்கமும் போகிற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா கறி நல்லா வெந்துருச்சு. ஏதாவது ஒரு பீஸ் எடுத்து நச்சு பாருங்கள். நல்லா வெந்ததுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த கறியை வேக வச்ச தண்ணியை நம்ம வச்சுருக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ மாவு பிணைஞ்சு எடுத்துக்கலாம். 300 கிராம் போல் மைதா மாவில் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உப்பு எல்லா பக்கமும் போகும். அப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம நல்லா சாஃப்டாக பிணைஞ்சு எடுத்துருக்கலாம் மாவை. இந்த அளவுக்கு மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மேலே ஆயில் அப்ளை பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் இதை ஊற வச்சிடலாம். அதுக்குள்ளேயும் நம்ம உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா பட்டை ஏலக்காய் கிராம்புத்தூள் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. அரை கிலோ சிக்கனுக்கு அரை கிலோ வெங்காயம் எடுத்துக்கணும். நீங்கள் வெங்காயம் கூடுதலாக எடுத்தால் கூட பரவாயில்ல, ஆனால் அரை கிலோவுக்கு குறைஞ்சி எடுத்துக்காதீங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வதக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே ஒரு டீஸ்பூன் நம்ம கறியில் ஆட் பண்ணியிருக்கோம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வத்தத்தூள் 1.5 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டாம், முக்கால்வாசி வதங்கினா போதும். பொரிக்கும் போது மிச்சம் இருக்கிற காவாசியும் வதங்கிரும்.
இப்போ கறியை வேக வச்ச தண்ணியை ஆட் பண்ணிடலாம். இந்த தண்ணி பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கறி வேக வைக்கும் போது கொஞ்சம் தண்ணி எக்ஸஸாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கறி வெந்ததுக்கப்புறமா எக்ஸஸாக கொஞ்சம் தண்ணி இருக்கும்.
வேக வச்ச கறி நல்லா ஆறிடுச்சு. இப்போ முள் தனியாக கறி தனியாக பிச்சு எடுத்துக்கலாம். கையாலேயே எந்த அளவுக்கு உங்களால் மசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு மசிச்சு எடுத்துக்கோங்க. மிக்சியில் போட வேண்டாம். இப்போ நம்ம பிச்சு வச்சுருக்கிற கறியை வெங்காயத்தோடு ஆட் பண்ணிடலாம். கடைசியாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லி இலையை ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப ட்ரையாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஓரளவு தண்ணியாக இருந்தால் தான் நம்ம மாவில் வைக்கும் போது மாவோட ஒட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும் நம்ம சாப்பிடும் போது. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நல்லா ஊறி இருக்கிற மாவை சின்ன சின்ன உருண்டையாக நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ மேலேயும் கீழேயும் ஒட்டு மாவு போட்டுட்டு தின்னாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்தால் தான் சாப்பிடும் போது நல்லா சாஃப்டாக இருக்கும்.
இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஸ்டஃபிங்கை ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப வைக்க வேண்டாம், இந்த அளவுக்கு உள்ளே ஃபில் பண்ணால் போதும். இப்போ இதை அப்படியே ரொட்டேட் பண்ணுங்கள். ரொட்டேட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணியை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா அழகாக ஒட்டிக்கும். இந்த மாதிரி நடுவில் கொஞ்சம் தண்ணி அப்ளை பண்ணி ஒட்டிருங்க. அதுக்கப்புறமா சைட்லேயும் தண்ணியை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம இப்படி வச்சு ஒட்டிட்டா சூப்பரான ரோல் ஷேப்புக்கு நம்மளுக்கு கிடச்சிரும். இந்த மாதிரியே மிச்சம் இருக்கிற எல்லாத்தையும் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ரோலை முட்டையில் டிப் பண்ணி எடுத்துடலாம். முட்டையில் கொஞ்சமாக உப்பு, பெப்பர் தூள் மட்டும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா பிரெட் க்ரம்ஸில் எப்பவும் போல் கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்ல பிரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி மிச்சம் இருக்கிற எல்லாத்தையுமே நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங்கை வச்சு நம்மளுக்கு 26 சிக்கன் ரோல் கிடச்சிருக்கு. இப்போது எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். ஒரு பக்கம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா மறுபக்கத்தை திருப்பி போடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம்.
இந்த மாதிரி அழகான கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா சிக்கன் ரோலையும் பொரித்து எடுத்துக்கோங்க.
அவ்வளோதான், சூப்பரான சிக்கன் ரோல் தயார். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் டியூட்டி கேம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெளியே கிறிஸ்பியாக உள்ள ஜூஸியாக பயங்கர டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.